யமன்ல இருந்து வருகிறார். ரசூலுல்லாவோடு நாலே நாலு வருஷம் தான் இருந்தார். Abu Hurairah Abdul Rahman ibn Sakhr ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய பேர் என்ன? அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாயையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, திண்ணையிலே இருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது சாப்பாடு வந்தா சாப்பிடுவார்கள். அப்படியே இருந்தார்கள். கல்விக்கு முன்மாதிரி வேண்டுமா? அபூ ஹுரைராவை பாருங்கள். சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமில்லை, குடிக்கிறதுக்கு ஒண்ணுமில்லை. ஒரு முறை சொல்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் ஒரு நாள் பசி தாங்க முடியாமல் பசியின் அகோரத்தினால் நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிம்பருக்கு பக்கத்துல படுத்து கொண்டிருந்தேன். என்ன பார்த்தா பசியால அப்படி கூனி குறுகி போயிருந்தேன். என்னை தெரியாதவர்கள் அங்கே மஸ்ஜிது நபவிக்கு வந்தா இவர் ஒரு பைத்தியக்காரன் என்று சொல்லி எனக்கு மேலால ஏறி மிதித்து கொண்டு செல்வார்கள். எனக்கு மேலால ஏறி மிதித்து கொண்டு செல்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு பைத்தியம் அல்ல, பசி என்று சொன்னார்கள். இந்த பசியெல்லாம் ஏன் சுமந்து கொண்டார்கள்? இந்த பசியெல்லாம் ஏன் சுமந்து கொண்டார்கள்? இந்த உம்மத்துக்கு பல்லாயிரக்கணக்கான ஹதீசுகளை எந்த கிரந்தத்தை புரட்டினாலும் திறந்தாலும் அன் அபி ஹுரைரா, அன் அபி ஹுரைரா, அன் அபி ஹுரைரா என்று வருகிறதே. அந்த சஹாபியினுடைய இந்த தியாகம்தான் இன்று நாங்கள் ஹதீஸ் கிரந்தங்களை புரட்டுகின்ற பொழுது அன் அபி ஹுரைரா என்று வருகிறது. எத்தனை ஹதீஸ்களை வாயை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த உம்மத்துக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி கூட தவறி போய்விடக் கூடாது, அதை நான் பொறுப்படுத்தி இந்த உம்மத்துக்கு கொண்டு போகணும் என்ற ஒரு ஆசையிலே தான், ஒரு ஆர்வத்திலே தான், நல்ல நோக்கத்திலே தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை இந்த உம்மத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். அறிவை தேடுகின்ற ஒரு மாணவன் பசித்திருக்க வேண்டும் என்று அறிஞர்கள் சொல்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பசித்திருந்தார்கள். இந்த உம்மத்துக்கு பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை கொண்டு வந்து சேர்த்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படிப்பட்ட தியாகத்துக்கு பின்னால் கல்விக்கு முன்னோடியாக திகழ்ந்திருக்கிறார்கள்.